ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உன் வராகி அம்மா நான் குறித்த நாள் உன் கண்ணில் பட்டால் என்னை நீ தவிர்த்து விடாதே. என் தங்கமே, உனக்கான முக்கிய செய்தி ஒன்றினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் குறித்த இந்த நாளில் உன்னுடைய மிகப்பெரிய சிக்கல் ஒன்றிற்கு தீர்வினை தருவதற்காக தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, நீ இப்பொழுது எந்த சிக்கலில் தவித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவர முடியாமல் திக்கி தவித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த பிரச்சனைக்கு நான் குறித்த நாளில் உனக்கு நிச்சயமாக முடிவு கட்டப் போகின்றேன். என் தங்கமே, நீ இத்தனை நாட்கள் அந்த கஷ்டத்தில் இருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான தெளிவு கிடைக்காமல் நீ அங்கே தவித்து கொண்டிருந்த அந்த தவிப்பினை நான் உனக்கு நீக்கி தருகிறேன். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் விதவிதமாக அனுபவித்து வருகின்றாய். என் தங்கமே, யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் நீ முதலில் அவர்களுக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள். ஏனென்றால் அவர்களின் வேலை என்னவென்பதை விட அவர்கள் உன் மீது அதிக கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல். என் தங்கமே, இது போன்ற மனிதர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற மாட்டார்கள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்காக அந்த பிரச்சனைக்கான தீர்வை யார் உனக்கு தர முடியுமோ, யாரால் உனக்கு இந்த சிக்கல் வந்ததோ அவராலேயே நான் உனக்கு அதனை தீர்த்து தருகிறேன். நான் குறித்த நாளில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உணரப் போகின்றாய். என் குழந்தையின் கைகளில் நிச்சயமாக சில விஷயங்கள் எப்பொழுதும் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும். என் குழந்தையே, உன் தாயானவள் என்னை தவிர நீ வேறு யாரிடமும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்காதே. ஏனென்றால் அதுவே உன்னுடைய மன கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்துவிடும். என் தங்கமே, எவன் ஒருவன் அவனை பற்றி எப்பொழுதுமே தற்பெருமையாக பேசிக்கொண்டு இருக்கின்றானோ அவனிடம் நல்ல தரத்தை நீ எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்காதே. அவனிடம் ஒருபோதும் நல்ல குணங்கள் இருக்காது. அதுபோலதான் பணக்காரனாக இருப்பவனிடம் நீ ஒருபோதும் பாசத்தை எதிர்பார்க்காதே. அவர்களுக்கு பணம் இருப்பவர்கள் மீதுதான் பாசம் வருமே தவிர பணம் இல்லாதவர்கள் மீது அவர்களுக்கு ஒருபோதும் பாசம் வருவதில்லை. பணத்தினுடைய அருமையை மட்டும் அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். மனிதர்களின் அருமை என்னவென்பதை அவன் தெரிந்து வைத்திருக்கவில்லை. அதனால் என் குழந்தையே, இது போன்ற மனிதர்களிடம் ஒருபோதும் நீ பாசத்தை எதிர்பார்த்து நிற்காதே. அதுபோல நீ யாரிடம் பழகுகின்றாயோ, யார் உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடம் நீ பணத்தினை ஒருபோதும் எதிர்பார்த்து நிற்காதே.
என் பிள்ளையே, உன்னிடம் உண்மையான அன்போடு பழகியவர்களிடம் ஒருபோதும் நீ பணத்தினை எதிர்பார்க்காதே. என் தங்கமே, உறவினர்கள் உன்னோடு பழகும்போது அவர்களிடம் நீ உண்மையை எதிர்பார்க்காதே. அவர்கள் சில சமயங்களில் உன்னிடம் உண்மையில்லாமல் நடந்து கொள்வதுதான் அவர்களிடம் நீ எதிர்பார்ப்பது அதிகமாக இருப்பதால் தான் நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அதிகமாக அவர்களிடம் ஒருபோதும் எதிர்பார்த்து நிற்காதே. என் பிள்ளையே, இந்த உலகத்திடம் எதையும் நீ நிரந்தரமாக எதிர்பார்க்காதே. ஏனென்றால் எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகம் இது என்பது என் குழந்தை உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது நிரந்தரமான ஒன்றை நீ எதிர்பார்த்து நிற்பது உன்னுடைய தவறு என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒரு உறவு உன்னிடம் வந்து இதற்கு முன்னால் ஏற்பட்ட பிரச்சனைகள் பற்றி பேசும்போது அதை நான் எப்பொழுதோ மறந்துவிட்டேன், அதை விடுங்கள் என்று சொல்லி உனக்கு ஆதரவு தருகின்றதோ அந்த உறவு உனக்கு நான் தந்த வரம் என்பதை மறந்து விடாதே. அப்படி இருக்கின்ற ஒரு உறவின் மூலமாக தான் உன்னுடைய மிகப்பெரிய சிக்கல்களுக்கு, உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கும் உனக்கு பதில் தரப்போகிறேன். உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக அவர் இருக்கப் போகிறார் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நான் தந்த வரத்தினை நீ விட்டு விடாதே. நான் உனக்கு தந்த மிகப்பெரிய வரமே உன்னிடம் உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற, உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு துணை நிற்கப் போகின்ற, நீ செய்த தவறுகளை மனதில் எதையும் எடுத்துக்கொள்ளாமல் விரைவாக உன்னை மன்னிக்கின்ற அந்த உறவுதான். அதனால் என் தங்கமே, இது போன்ற உறவுகளை இழந்து விடாதே. என் தங்கமே, பெற்ற உதவிக்கு நன்றி சொல்கின்ற பழக்கமும் செய்த தவறுக்கு உடனடியாக மன்னிப்பு கேட்கின்ற பக்குவமும் எவன் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவர்தான் நிச்சயமாக எல்லோருடைய மனதிலும் நிரந்தரமாக இருப்பார்கள். இதனால் என் குழந்தையே, நீ யார் உனக்கு உதவி செய்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு நன்றி சொல். நீ ஒருபோதும் அதனை மறந்து விடாதே. உனக்கு நீ யாருக்கேனும் தவறு செய்தால் நிச்சயமாக உடனே மனம் இறங்கி சென்று நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறு உன் பக்கம் இருக்குமே ஆனால் நீ மன்னிப்பு கேட்க ஒருபோதும் தயங்கி நிற்கக்கூடாது. என் குழந்தையே, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உனக்கு ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டது, நீ ஒரு தவறு செய்து விட்டாய் என்பதற்காக உன்னுடைய நடத்தையை தீர்மானிக்கின்ற யாருமே இந்த உலகத்தில் நிச்சயமாக உன்னோடு இருக்க தகுதியற்றவர்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து விடு. என் தங்கமே, ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் நிச்சயமாக இன்று நம்மால் முடியும் என்று முயற்சி செய். உன்னுடைய வேதனைகள் எல்லாம் நிச்சயமாக வெற்றிகளாக மாறும் என்பதை மறந்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு எல்லாவற்றையும் வெற்றிகளாக மாற்றித் தருவேன் என்பதை நீ மனதில் எப்பொழுதுமே நிலைநிறுத்தி வைத்துக்கொள்.
என் குழந்தையே, நீ ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய எல்லை கோடு எங்கிருக்கின்றதோ அதை நிச்சயமாக உன்னால் தொட முடியாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய கால்கள் உறுதிப்படும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய கால்கள் என்பது உன்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கின்றேன். நீ உன்னுடைய இலக்கை அடைய முற்படும் போது, அதற்கு நீ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உன் மனம் பக்குவம் அடையும். அந்த பக்குவத்தை தான் நீ பெற வேண்டும் என்று உன் தாய் நான் உனக்கு சொல்கின்றேன். உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் சிலர் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்து நீ முதலில் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். அது போன்ற சூழ்நிலைகளில் உனக்கு வைக்காமல் இந்த அளவிற்காவது உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மனதில் நினைத்து கொண்டு உன்னை நீயே தேற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதை கண்டுமே நீ அச்சம் கொள்ள வேண்டிய தேவையில்லை. உன்னுடைய மனசாட்சியை தவிர நீ வேறு யாருக்கும் பயப்பட வேண்டியது கிடையாது. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் நீ பயப்பட வேண்டும். ஏனென்றால் உன்னை நன்றாக புரிந்து கொண்ட ஒரு சிறந்த நண்பன் உன்னுடைய மனசாட்சி தான். உன்னை பற்றி முழுவதுமாக தெரிந்து வைத்திருக்க கூடிய ஒரு நல்ல உளவாளியும் உன்னுடைய மனசாட்சி தான் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் அழிவை தரக்கூடிய ஆணவத்தை ஒருபோதும் கையில் எடுக்காதே. என் குழந்தையே, ஆபத்துக்கு உதவாத நண்பன், அவசரத்துக்கு உதவாத சொந்த பந்தங்கள், பசி எடுக்கின்ற வேளையில் கிடைக்காத உணவு, தேவைக்கு உதவாத பணம், இவை எல்லாம் இருந்தும் நிச்சயமாக வாழ்க்கையில் பயனேதும் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கான நல்ல வழிகள் உனக்கு கிடைத்துவிடும். என் குழந்தையே, எந்த ஒரு நற்காரியம் ஆனாலும் நீ நிச்சயமாக இறங்கி போகலாம். உனக்கு தேவை என்றால் நீ போய் அவர்களிடம் உன் காரியத்திற்காக பேசலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை யார் ஒருவர் வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்களோ அவர்களிடம் மட்டும் நின்று ஒருபோதும் நீ இறங்கி செல்லாதே. அவர்களால் உனக்கு ஆக வேண்டிய காரியம் எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் அதற்காக நீ ஒருபோதும் இறங்கி செல்லாதே. என் குழந்தையே, விட்டு கொடுக்கத்தானே பழகிவிட்டாய். அதனால்தான் நீ ஒரு முறை மறுத்ததற்காக இப்பொழுது இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய். உன்னை கெட்டவனாக சித்தரித்து விட்டார்கள். நிச்சயமாக இதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருகிறேன். உனக்கு உதவி செய்ய அந்த உறவு ஒன்று நிச்சயமாக வரப்போகிறது. அவர் மூலமாக நீ நல்லதொரு மனத்தெளிவை பெறப்போகிறாய். என் தங்கமே, நீ இந்த தாயினை நம்பிய பிறகு உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகியானவளினுடைய ஆசீர்வாதங்களும் உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சிக்கல்களுக்கும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தெளிவும் இப்பொழுது கிடைக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன். எல்லாம் இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு, என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.